தாயக நிதர்சனம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலப்பகுதியிலே தாயகத்திலே யாழ்ப்பாணத்திலே செம்மணி பகுதியிலே பல அதிர்ச்சியான விடயங்கள், உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. செம்மணியிலே இனப்படுகொலை நடந்திருக்கிறது, இன அழிப்பு நடந்திருக்கிறது என்பது கண்ணுக்கு முன்னாலே நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள மேற்கொள்ள எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள் தோன்றி எடுக்கப்படுகின்றன. இதுவரையிலே 63 மனித எலும்புக்கூடுகள் எச்சங்களுக்கான ஆதாரங்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த எலும்புக்கூடுகளிலே சிறு குழந்தைகள், பெண்கள் என்று பல அப்பாவி பொதுமக்களும் படுகொலை செய்யப்பட்டு இந்த செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விடயம் இப்பொழுதுதான் மேலெழும்பி வந்து கொண்டிருக்கிறது. இயற்கையாக எங்களுக்கான நீதியை வெளிப்படுத்துவதற்காகவும் சர்வதேச நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காகவும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு பொருத்தமான, அவசியமான, அருமையான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அனைத்து ஈழத்தமிழர்களும் செம்மணி விவகாரத்தை பார்க்க வேண்டும், கையாள வேண்டும். ஆக அந்த அடிப்படையிலே இந்த எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள் எந்த காலத்துக்கு உரியவை, இதை யார் செய்தார்கள், ஏன் செய்யப்பட்டது என்பனெல்லாம் படிப்படியாக சரியான விதத்திலே கண்டுபிடிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த செம்மணி அகழ்வு பணிகள் சர்வதேசத்தினுடைய மேற்பார்வையிலும் கண்காணிப்பிலும் தான் நடைபெற வேண்டும். ஸ்ரீலங்கா அரசே கொலையாளியாக இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி ஸ்ரீலங்கா அரசிடம் நீதியை எதிர்பார்ப்பது? ஈழத்தமிழர்கள் கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்கட்டமைப்பிலே எங்களுக்கு நீதி கிடைக்காது என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை மிக அண்மைய சம்பவங்கள் குருந்தூர் மலை விவகாரமாக இருக்கலாம், முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி திரு சரவணராஜா ஐயா அவர்களுக்கு நடந்த சம்பவமாக இருக்கலாம். இப்படி பல உதாரணங்களை கூறலாம். நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் மீறி ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகள் இராணுவத்தினுடைய பலத்தோடு ஸ்ரீலங்கா அரச இயந்திரம் பல ஆக்கிரமிப்புகளையும் இன அழிப்புகளையும் இன்றும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் சர்வதேசத்தினுடைய மேற்பார்வையிலும் கண்காணிப்பிலும் நடைபெற வேண்டும் என்கின்ற ஒரு பிரதான விடயத்தை நீதியை நிலைநாட்ட விரும்புபவர்களாக, நீதி கோருபவர்களாக ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த செம்மணி படுகொலை இது இனப்படுகொலை, இன அழிப்பு. எங்களுடைய தாயகத்திலே இன அழிப்பு நடந்திருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு மிகவும் வலுவான ஆதாரமாக இந்த செம்மணி படுகொலை திகழ்கிறது என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆக அந்த அடிப்படையிலே இந்த இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே ICC-யிலே சர்வதேச அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை அதை பாரப்படுத்த வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரிலே நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளரிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், அங்கத்துவ நாடுகளுக்கு நீங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். ஸ்ரீலங்கா அரசை இந்த இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்துவதன் ஊடாகத்தான், அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படுவதன் ஊடாகத்தான் மீண்டும் நிகழாமையை உறுதிப்படுத்த முடியும், நாங்கள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியும் என்கின்ற அடிப்படையிலே ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளருக்கு நாங்கள் ஈழத்தமிழர்களாக இந்த வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். ஆக இந்த அடிப்படையிலே சர்வதேச நீதி கோரி போராடுகின்ற ஈழத்தமிழினம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இந்த விடயத்திலே, செம்மணி விடயத்திலே அந்த எலும்புக்கூடுகளை பார்க்கும் பொழுது உள்ளம் பதைபதைக்கிறது, நித்திரையே வருகிறது இல்லை. சிறு குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? அந்த விளையாட்டு பொருட்களாக இருக்கலாம், சிறுமிகளுடைய ஆடைகளாக இருக்கலாம், பாடசாலை அந்த புத்தக பையாக இருக்கலாம், இவையெல்லாம் கண்டெடுக்கப்படும் பொழுதும் இப்படி கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களே என்று நினைக்கும் பொழுது நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஆகவே இந்த அடிப்படை விடயத்திலே எங்களுடைய தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி, இந்த இனப்படுகொலையை வெளிக்கொண்டு வந்து நாங்கள் சர்வதேச நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் ஈழத்தமிழர்களாக தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எமது உறவுகளும், புலம்பெயர் உறவுகளும், தமிழகத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளும் என்று அனைவருமே உலகத் தமிழர்களாக ஒன்றிணைந்து இந்த விடயத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை ஒற்றுமையாக பலமாக முன்வைக்க வேண்டும். இதற்கு எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளும் கட்சி பேதங்களை மறந்து தங்களிடம் இருக்கக்கூடிய போட்டி மனப்பான்மைகளை கைவிட்டு இந்த செம்மணி விடயத்திலே மனிதர்களாக தமிழர்களாக தமிழினம் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு இதற்கான நீதியை கோரி நிற்க வேண்டும். செம்மணி விவகாரத்தை வெளிக்கொண்டு வரும் விதமாக, விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக, சர்வதேச நீதியை கோரும் விதமாக பலவித போராட்டங்களை அரசியல் தரப்புகள், சிவில் தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பாதிக்கப்பட்ட தரப்புகள் என்று அனைவரும் அவ்வப்போது போராட்டங்களை முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னகர்த்த முடியும். ஆகவே இதிலே அனைவரும் எல்லா பேதங்களையும் மறந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும்.
சர்வதேசத்திடம்தான் நாங்கள் நீதியை கோர வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய அனுர அரசு கூட பல எதிர்பார்ப்புகளை எங்களுக்கு தந்திருந்தாலும் எதுவுமே இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இப்பொழுது ஒரு வருடம் ஆகப் போகிறது அவர்கள் ஆட்சிக்கு வந்து, ஆனால் எதுவுமே நடைபெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த அடிப்படையிலே அனுர அரசு மீது கூட நாங்கள் நம்பிக்கை வைக்க முடியாத சூழல் தான் இருக்கிறது. எமது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை பிரித்தவர்கள் இறுதி யுத்தத்திலே முள்ளிவாய்க்காலிலே நடைபெற்ற இறுதி யுத்தத்துக்கு இராணுவத்துக்கு 40,000க்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்களை சேர்த்து கொடுத்து அந்த இறுதி யுத்தத்தை, அந்த மனித அவலத்தை, பேரவலத்தை, இனப்படுகொலையை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை, போர்க்குற்றங்களை நடத்துவதற்கெல்லாம் இந்த அனுர அரசும் துணை போகி இருக்கிறது. ஆகவே தென்னிலங்கையிலே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் ஈழத்தமிழர்களுடைய விடயத்தை கையாளுகின்ற விதத்திலே எந்தவித மாற்றமும் வரப்போவதில்லை என்பதைத்தான் அது எடுத்து காட்டி நிற்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானங்களை கூட அனுர அரசு வெளிவிவகார அமைச்சர் நிராகரித்திருக்கிறார். ஆகவே அந்த பின்னணியிலே சர்வதேசம், ஐநா சபையினுடைய மனித பேரவை உட்பட்ட சர்வதேச வல்லரசு நாடுகள் ஏனையவை ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தத்தை பிரயோகித்து எங்களுக்கான ஒரு இந்த இன அழிப்பு நடைபெற்றது என்பதை உறுதிப்படுத்தி ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதன் ஊடாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்தினுடைய ஏற்பாட்டிலும் மத்தியஸ்தத்திலும் நடைபெறக்கூடிய ஒரு பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் வடக்கு கிழக்கிலே நடத்தப்படுகின்ற சர்வஜன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் எமக்கான அரசியல் தலைவிதியை நாங்களே தீர்மானிக்கின்ற ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் பொதுசன வாக்கெடுப்பு என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு குடிமகனும் வாக்களிக்கின்ற உரிமையை பெறுகிறான். ஆகவே அவன் தனக்குரிய அரசியல் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய பெறுமதியை அங்கே அந்த முக்கியத்துவத்தை பெறுகிறான். அதுதான் மிகவும் ஜனநாயக பூர்வமான அறவழியிலான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். அதை விடுத்து தமிழ் தேசிய அரசியல் தலைவர்களோ, ஆன்மீக தலைவர்களோ, சிவில் செயற்பாட்டாளர்களோ, பாதிக்கப்பட்ட தரப்புகளோ மட்டும் தீர்மானிக்கின்ற ஒரு தீர்வு என்பது அனைத்து மக்களுடைய அபிப்பிராயங்களையும் வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்காது. இது நிரந்தர அரசியல் தீர்வு என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே உச்சபட்ச ஜனநாயகமாகிய அணுகுமுறையாகிய சர்வஜன வாக்கெடுப்பு என்பதை வடக்கு கிழக்கிலே நடத்தப்பட வேண்டும். சர்வதேசமே நடாத்தி அதற்குரிய நிலையை, சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமாக ஒரு வேண்டுகோளை முன்வைத்து, உடனடியாக இங்கே சர்வதேச அழுத்தங்களின் ஊடாக வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற ஸ்ரீலங்கா படைகள் வெளியேற்றப்பட வேண்டும். அவர்களுடைய எண்ணிக்கை ஒரு நல்லிணக்க சமிக்ஞையாக குறைக்கப்பட வேண்டும். அதன் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே ஒரு சுமூகமான வாழ்வியல் நிலை ஏற்படும். ஸ்ரீலங்கா படைகள் அதிகளவிலே இங்கே நிலை கொண்டிருக்கும் வரை எமது அன்றாட வாழ்வு ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது கூட இந்த செம்மணி விவகாரத்தில் கூட அந்த வழக்கு தொடுத்தவருக்கு பல அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அங்கே சில இராணுவ அல்ல பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த வாகனங்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் வேறு ஏதாவது விடயங்களை கூட அங்கு கொண்டு வந்து புதைத்து விட்டு அவையும் தோண்டி எடுக்கப்பட்டதாக கூட கதைகளை கடந்த காலத்திலே புனைந்திருக்கிறார்கள். ஆகவே ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகள் மிகவும் மோசமான விதத்திலே கடந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கின்றன, நடந்திருக்கின்றன என்ற அடிப்படையிலே அந்த அச்சுறுத்தலும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதற்கும் சர்வதேசம் இவற்றை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த இடத்திலே முன்வைத்து நிற்கின்றோம். தாயக நிதர்சனம் நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.